பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள. 60 ஷாட் இது. ஆமா, இது வந்து 60 ஷாட்டுங்க. இது என்ன தெரியுமா? 5K.
5000 வாழா.
ஐயா, ஆமா, 5000 வாழா இது. Bye. Okay, hi hello friends, welcome to Umamagesh lifestyle.
hi.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்பதான் வந்து எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு இப்போ என்னன்னா, என் தம்பி வந்து பட்டாசு வாங்கியிருக்கேன்னு சொன்னான். நான் என்ன நினைச்சேன், ஏதாவது ஒரு gift box மாதிரி குட்டியா வாங்கி வச்சிருப்பான்னு நினைச்சேன். ஆனா வந்து பார்த்தா தான் தெரியுது எவ்வளவு பெரிய பாக்ஸ். இதை அன்பாக்ஸ் பண்ணாம இருந்துடலாமா? அதனால இப்ப நான் unboxing video தான் போட போறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வீடியோ வருது.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பாக்ஸ்ன்னுட்டு. ஓபன் எழுதுக்கு ஓபன் பண்ணி பாத்துடலாமா?
பார்த்துடலாமே.
நிறைய இருக்குது, என்னென்னமோ இருக்குது. இது பாரு. ஓகே, இது வந்து தீபாவளிக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்துச்சு. நாங்க ட்ரெஸ் எடுக்க வந்தோம் இல்லையா, அப்பயே வந்துச்சு. ஆனா நான் பாக்ஸ் பார்க்கல, வந்திருக்கு, ஓபன் பண்ண டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா வந்து பாத்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்போ வந்துதான் பார்த்தா இவ்வளவு பெரிய பாக்ஸா அப்படின்னு இருக்கு. இது பாருங்க, இது என்னன்னு தெரியல.
கதாயுதம் கதாயுதம் கதாயுதம்.
அனுமான் என்னமோன்னு சொல்றான். சவுண்ட் பட்டா சவுண்ட் வேற கேட்காது. அதுக்கப்புறம் பாருங்க துப்பாக்கி. நெக்ஸ்ட் பாருங்க பேட்டு. குட்டீஸ் வேற இல்ல, தானுப்பியா 2 பேரும் தூக்குறாங்க. யாழிலாம் இன்னும் வரல.
இது இருக்கிற இது சைக்கிள்
அப்புறம் இது வந்து இப்படி பெட்டர்வா
வாயா மாதிரி
வால். அப்புறம் இது என்னது,
பம்பரம்.
பம்பரம் பம்பரம். அதுக்கப்புறம் வந்து பிஜிலி வெடி. நெக்ஸ்ட் வந்து சக்கரை தான். இது இது புஷ்வானம்மா இல்ல,
புஷ்பம் சாட்டை சங்கு சக்கரம்
சங்கு சக்கரம், சங்கு சக்கரம். அதுக்கப்புறம் வந்து இது இந்த நான் பீகாக்ல காமிச்சேன்ல அந்த மாதிரி இது ஒரு ஃபயர் ஒர்க்கு.
பெரிய புஷ்பம். பீகாக், ஆமாம், பீகாக் பீகாக் தான் பீகாக்.
பீகாக் எனக்கு சின்னது இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து 7 கலர், 7 ஷார்ட்டா, 7 கலர்னா ஆமா.
செவன் சாட்டை
பட்டர்ஃப்ளை ஒண்ணு இருக்குடா, ஒயின்னு கத்திட்டு போகுது அப்படியா.
அதுவும் இருக்கு.
அப்புறம் இது என்னமோ ஒண்ணு நிறைய இருக்கு. இது ஒரு சரவெடி. அதுக்கப்புறம் கிங் பேப்பர் இது நினைக்கிறேன்.
பேப்பர் பாம்பு அது பேப்பர் பாம்பு
ஆமா, இந்த பாருங்க கார் ரேஸ் பி அப்படின்னு போட்டிருக்கு. இது எப்படி இருக்கும் தெரியல, எல்லாமே புதுசா இருக்கு. ஏய் ஜூஸ், ஐயோ ஒண்ணுமே இல்ல,
அது இருக்கு.
இது தனியா கலண்டுருச்சா?
ஆமாம், அது
இது வந்து சிவகாசில இருந்து எல்லாம் டின்னு ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கான்.
டின். ஆமாம், டின்னு.
அப்புறம் இது வந்து சாட்டை.
இது சாட்டை நேற்று
அதை பாருங்க மயில். இதோட கொஞ்சம் பெருசு என்கிட்ட இருக்கு மயில்.
பீகாக்.
மயில்.
அப்போ அதுவும் இந்த ரெண்டு இருக்கு, அதுவும் ரெண்டு ஒன்று இருக்குது. அது பெருசாக இல்லை.
ஆமா, இது என்னது?
ஓலைவிடி.
ஓலை வெடியா?
ஓலை. ஆமாம்.
இங்க பாருங்க, இது ஓலை வெடியா. ஏதாவது டிஃப்ரெண்டா இருக்குதே. இந்த இது நான் இன்னும் ரெண்டு இன்னொரு பாக்கெட்டா இருக்குது. அதுக்கப்புறம் கம்பி சுருள்.
இல்லை, மேலே போ, மேலே வைக்கிறது.
மேல போய் வெடிக்கிறது, மேல போய் ஸ்டார் வரும்ல அந்த இது. அதுக்கப்புறம் ஃபிளாஷ், போட்டோ ஃபிளாஷ், இதுவும் நான் வச்சிருக்கேன், அதுல இருக்கு போட்டோ ஃபிளாஷ். இதுவும் மேல போய் வெடிக்கிறது தான். புஷ்வானம் கார்ட்டூன். ஆனா என்ன கார்ட்டூன்? இந்த கார்ட்டூன் தான். இந்த இது சுறு சுறுன்னு ஓடும்ல அந்த இது அனிமல்ஸ் இது போட்டிருக்கு. நெக்ஸ்ட் இதுலயே இதாயிருக்கு. அப்புறம் இதுவும் சங்கு சக்கரம் நிறைய இருக்குது.
சங்கு சக்கரம்.
இது இன்னைக்கு ஃபுல்லா வெடிச்சிருவோமா?
பார்ப்போம்.
ஆனா இன்னும் வெடிக்காமயே வச்சிருக்கு. இது வந்து அந்த பென்சில். தீபாவளியே முடிய போகுது, ஆனா இதுல இருந்து இன்னும் ஒண்ணு கூட பண்ணல, எடுத்து இது பண்ணல. அப்புறம் இதுவும் கம்பி சுருள். நெக்ஸ்ட் இது வந்து இதுவும் அந்த இதுதான். ஐயோ அது பேர் வர மாட்டேதே.
சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம், துப்பாக்கி.
இது ஒரு கன்று, இது ஒரு கன்று.
கூல். நெக்ஸ்ட் இது வந்து பட்டர்ஃப்ளை. நேத்து ஒண்ணு வச்சுட்டு ட்ரை பண்ணிட்டு பயந்து தூக்கி உள்ள வச்சுட்டேன்.
பறக்கும் அது.
ஆமா, எங்க போகுதுனே தெரியல.
போன வாட்டி வச்சு பறந்து சுறு சுறுன்னு மேலே உள்ள வந்துச்சு. பட்டர்ஃப்ளை.
அதுக்கப்புறம் இதுவும் புஷ்வானம். புஷ்வானம் புஷ்வானம். இதுல ஒரு டின்னு இருக்கு.
ஹாய்.
இந்த உட்கார் சுரே.
கூல்ட்ரிங்க்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் ஊற்றிக்க, கூல்ட்ரிங்க்ஸ்.
ஏண்டா இந்த தீபாவளி என்ன நினைச்சிட்ட நீ? குருவி வெடி.
போதும் போதும் போதும்.
அதுக்கப்புறம் இது ஒரு மயில் மாதிரி தான் இதுவும் போட்டிருக்கு. இது ஒரு புஷ்வானம் நினைக்கிறேன். நிறைய எக்கச்சக்கமா இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லா வெடிச்சாலும் வெடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து சேவல்.
கோழி முட்டை போடுறது, முட்டை சேவல்.
முட்டையா?
ஆமாம், முட்டை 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 போடும்.
பணம் வருமே அந்த மாதிரி வாங்கலங்க.
பின்னாடி முட்டை வரும் இல்லை, கோழி முட்டை போடும்.
அப்ப இது வந்து கலர் காட்டன் போட்டிருக்கு. அப்ப இது வச்சா கலர் பேப்பர் வருமோ அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆமாம், இருக்கும். கலர் கலர் போட்டுனா இதுதான் புஷ்பம் தான் எனக்கு.
பேப்பர் பேப்பர் இருக்கும்.
புஷ்பம் பெரிய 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 புஷ்பம்.
அதான் பேப்பர் தான் சொல்றா ராதாவும். இது வந்து
பார்க்கலாம்.
city mall 3D multiple colour.
மேலே 30 சாட்டை மேலே போடுறது.
மேல போய் வெடிக்கிறது. பெருசு
30 சாட்டை.
30ஆ?
இது.
30 இருக்குது, 60 60 இருக்குது.
இது நல்லா பெருசு. அதுக்கு மேல ஒண்ணு பெருசு இருக்கு பாருங்க. வாவ், இது வந்து 60 ஷாட்.
ஏய், உண்மையிலே பெருசுப்பா.
இது ஆமா, இது வந்து 60 ஷாட்டுங்க.
ஆமாப்பா, பார்க்கவே இல்லை இது.
60 ஷாட் இது. இது உள்ளே வச்சிருக்கோம்.
வெளியே எடுத்து வெளியே தப்பா
அதுக்கப்புறம் இது பாம்போ போட்டிருக்கு.
பாம்.
நெக்ஸ்ட் இதுவும் கம்பிச்சூர் தான். எக்கச்சக்கமா இருக்கு.
இது ட்ரோனு.
ட்ரோன்.
இதே மேலே பறக்கும் ட்ரோன்.
இது ஒரு டைம் வாங்கணும்ல இல்லையா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் இது என்ன தெரியுமா? முருகா தெய்வமே, இது என்ன தெரியுமா?
தூக்க கூட முடியலையே.
5K.
5000 வாழலாம்.
ஐயா ஆமா, 5000 வாழா இது.
இதெல்லாம் மார்னிங் போட வேண்டியது. எல்லாரும் சாமி பண்ணலாம்னு இருக்கோம்.
ஆமா, எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஆனா இந்த லட்சுமி வெடி இதெல்லாம் வந்து கம்மி, மத்தபடி அந்த மேல போய் வெடிக்கிறது அதெல்லாம் வந்து நிறைய இருக்குது.
இன்னும் 1000 வாழலாம். ஆமாம், அப்படிதான் வாங்கியிருக்காரு.
ஆனா நமக்கு அதான் தேவையே.
அதான் வேணுன்றதுக்காக.
அதுலயும் அப்படிதான் இருக்குது. குருவி வெடி லட்சுமி எல்லாம் ஒரு வெடி தான் கொடுத்துருக்காங்க.
அது ஏற்கனவே பழசையும் ஒரு டப்பா இருக்கு,
இதுவும் மேல போய் வெடிக்கிறது.
ஏ, அது புஷ்பாம் பைத்தியம்.
பழசையும் கிடக்கு.
புஸ்வானமா? இது இவ்வளவு பெருசா இருக்கு. புஸ்வானமாக ரெண்டே ரெண்டு தான் உள்ளது. இவ்வளவு பெருசா இருக்கு
இல்லை, மேலே போய் அடிக்கிறது. நம்ம அது புஷ்பா மாதிரி பெருசாக இல்லை, அது நிறையா வரும்.
பாத்தியா?
புஷ்பா மாதிரி நிறையா வரும்.
ஆமா,
விடாம அடிக்கும். இதுவும் அப்படிதான்,
இதுவும் மேல போய் வெடிக்கிறது தான்.
நிறைய தாடி இருக்குது, நல்லா வேட்டை இருக்குது.
இது வந்து பென்சில் அந்த இது இருக்கும்ல அது. அப்புறம் இது பேப்பர் பம்ப்.
பேப்பர் பாம்.
அப்ப ஃபுல்லா பேப்பர் ஆகும். வெடி வந்து கம்மி. இந்த மாதிரி வெடி தான் நான் ஆசைப்படுவோமே நாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சூப்பரா இருக்குது. இது ட்விங்கிங் ஸ்டார், அது என்னன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்புறம் இதுவும் கம்பி சுரு தான். இதுவும் கம்பி சுரு தான். அப்புறம் இது என்னது? இது என்ன பெருசா இருக்குது?
1000 வரும்.
ஏதோ பெயிண்ட் டப்பா மாதிரி இருக்கு.
ஆமாம், கோல்டாது கோல்டாது.
அனிருத்,
அனிருத் மியூசிக் இருக்குல்ல, சவுண்ட் வரும் அது.
ஓ,
ஆமாம்,
அனிருத் மியூசிக்கா.
ஆனால் எப்படி வைக்கிறதுதான் தெரியல.
நெக்ஸ்ட் 100 பாலா.
அதெல்லாம் வெடிச்சிடலாம். சீக்கிரம் இங்கே தூக்கி.
சும்மா புஷ்பம்.
அதுக்கப்புறம் இதுவும் ஃப்ளவர் பாட்டு, இது புஷ்வானம். இதுவும் என்னது சரவெடியா?
ஆமாம்,
1K சரவெடி இது. வாவ், சூப்பருங்க. நிறைய இருக்குது. இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு, என்னை சுத்தி நிறைய இருக்கு. இதை எப்ப நாங்க வெடிக்க போறோம்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அது இல்லாமல் இந்த பாக்ஸும் இருக்கு.
ஆமா நான் கொண்டு வந்த பாக்ஸா இருக்கு. இதெல்லாம் நாங்க எப்ப வெடிச்சு
இது வச்சுக்கா.
கரையிற போறோம்னு தெரியல. ஓகே, இந்த வருஷம் தீபாவளி பயங்கரமா இருக்கும் போல எங்களுக்கு. என்ன ஸ்கிரீன்ஷாட் எடுத்தியா? போட்டோ எடுத்தியா?
இல்லை இல்லை.
அப்படியே போட்டோ எடுத்துரு. என்ன சுத்தி பட்டாசு இருக்கா?
ம்,
வீடியோ ஆன்ல தானே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி வாங்கின பட்டாசுலாம் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you friends, bye. Okay, ஆமா.
அப்படின்ட்டா.